நவராத்திரி கொலு நம்ம எப்படி வைக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிருக்கீங்க. அந்த கேள்விக்கான பதிலாக நான் இதை பதிவு பண்ணுறேன். நவராத்திரி கொலுவுக்கு உங்கள் வீடுகளில் படிகள் இருந்ததுன்னா அந்த படிகளை கொஞ்சம் பழைய படிகள், அது போன ஆண்டு எடுத்து வச்சது, கொஞ்சோல உப்பு, அது ஒரு பிஞ்சுன்னு சொல்லுவாங்க, கல் உப்பு கொஞ்சம், கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு அந்த படிகளை நல்லா சுத்தமாக கழுகிக்கணும். கழுகி வந்த பிறகு படிகளை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு முதல்ல உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வம் எல்லாரையும் வழிபட்டு நான் இந்த கொலு எடுத்து வைக்க போகிறேன். இந்த எடுத்து வைக்கிற கொலுவில் எனக்கு எந்த விதமான விக்கிரமும் இல்லாமல் நீங்கள் இதை வந்து நான் 10 தினமும் கொண்டாடுறதுக்கு எனக்கு பூர்ண அனுக்கிரகம் பண்ணணும். நான் அந்த கொலு எதுக்காக வேண்டி செய்தேன்? உலக சாந்தி சமாதானத்துக்காக வேண்டி செய்கிறேன். அதிலே என் குடும்பங்கிறது அடங்கி போயிடும் அப்படின்னு இருந்தால் கூட நான் வந்து எல்லாம் திறந்த ஆள் இல்லை அப்படிங்கிறதுனால என்னுடைய பையன் கல்விக்கு, என்னுடைய பிள்ளைக்கு திருமணத்திற்கு, என்னுடைய குடும்பத்தில் என்னென்ன நடக்கணுங்கிறதுக்காக வேண்டி நான் இந்த சங்கல்பம் செய்து நான் இந்த கொலு பரம்பரை, இந்த பாரம்பரியமாக செய்து வரக்கூடிய இந்த கொலு பூஜை என் வீட்டில் ஒவ்வொரு ஆண்டும் நடப்பதற்கு நீ தான் அனுக்கிரகம் பண்ணணும். இந்த ஆண்டு நான் நடப்பதற்கு உன்னை நான் வேண்டுதல் வச்சுக்கிறேன். இந்த கொலு பூஜை வந்து என்னுடைய முன்னோர்கள் செய்த வழிமுறைப்படி நான் செய்கிறேன். அதில் ஏதும் குற்றம் குறைகள் இருந்தால் நீங்கள் பொறுத்துக்கோங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச பாஷையில், நீங்கள் எந்த லாங்குவேஜ் தெரிஞ்சாலும் அந்த பாஷையில் பண்ணால் போதும். சம்ஸ்கிருதத்தில் தான் சொல்லணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. சங்கல்பம் அப்படிங்கிறது இதுதான். சம்ஸ்கிருதத்தில் சங்கல்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் நீ விரைவில் வந்து இதில் அனுக்கிரகம் பண்ணணும் அப்படின்னு அதில் ஒரு வரும். அப்போ நீங்கள் முதல்ல குருநாதரை வணங்கிக்கிட்டீங்க, அப்புறம் உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்கிக்கிட்டீங்க, உங்கள் குலதெய்வத்தை வணங்கிக்கிட்டீங்க, உங்கள் அப்பா அம்மாவை வணங்கிக்கிட்டீங்க. இப்போ நீங்கள் கொலு பூஜைக்கு தயாராகிறீங்க. கையில் கொஞ்சம் உத்திரணிய கரடிலேருந்து கையில் கொஞ்சம் தீர்த்தம் விட்டு அதை நல்லா மேல்காலெலாம், அதாவது அங்கநியாசம், கரநியாசம், கவசம் எல்லாம் பண்ணிவிட்டு உங்களுடைய இதயத்தை தொட்டு, உங்களுடைய கண்ணை தொட்டு, உங்களுடைய சிரசை தொட்டு, அந்த சிரசுக்கு மேலே சிகை அப்படிங்கக்கூடியதை தொட்டு நீங்கள் எல்லா பேரண்ட நாயகன் நீங்கள் எந்தெந்த இடங்கள்லேருந்து எனக்கு அனுக்கிரகம் பண்ணி இந்த பூஜையில் நான் எந்த தவறும் செய்ய விடாமல் நீங்கள் எனக்கு பாதுகாப்பு செய்து தர வேண்டும் அப்படின்னு விண்ணப்பம் வச்சுக்கோங்க. இப்போ கோடி இதில் வந்து நம்ம படியில் வந்து ஒரு வெள்ளை துணி போட்டுக்கலாம், சிவப்பு துணி போட்டுக்கலாம், நம்ம நம்ம இஷ்டம்தான். இப்போ வந்து எல்லாருமே வந்து நவக்கிரகத்துக்காக பிரதி அப்படிங்கிற அளவில் தான் அவங்களுடைய மனோபாவம் இருக்குது. அதனால் எனக்கு இன்ன கிரகம் நடக்கு, எனக்கு இன்ன திசை நடக்கு அப்படின்னா திசைக்கு ஒரு கலர் இருக்குது. எனக்கு அதிலெல்லாம் உடன்பாடு இல்லை. நான் பேரண்ட நாயகனை மட்டுமே குறித்து சொல்கிறேன். உங்களுக்கு இதில் உடன்பாடு இருக்கிறவங்க, இப்போ உங்களுக்கு சந்திர தசை நடக்கு, சுக்கிர தசை நடக்குன்னா நீங்கள் வெண் துணி உரிச்சுக்கலாம். இல்லை எங்களுக்கு வந்து செவ்வாய் தசை நடக்கு அப்படின்னா சிவப்பு துணி உரிச்சுக்கலாம். அப்புறம் வந்து எனக்கு புதன் திசை நடக்கு அப்படின்னா பச்சை துணி விரிச்சுக்கலாம். வியாழ திசை நடக்குன்னா மஞ்சள் துணி விரிச்சுக்கலாம். சூரிய திசை நடக்குன்னா சிவப்பு துணி விரிச்சுக்கலாம். அப்போ சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் சிவப்பு துணி விரிச்சுக்கோங்க. சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் வெள்ளை துணி விரிச்சுக்கோங்க. புதனுக்கு வந்து பச்சை துணி விரிச்சுக்கோங்க. வியாழனுக்கு வந்து மஞ்சள் துணி விரிச்சுக்கோங்க. ராகு கேதுக்களுக்கு புளுவும் பல கலரில் உண்டான இதுவும் நீங்கள் விரிச்சுக்கலாம். சனிக்கு புளு விரிச்சுக்கோங்க. அப்போ இதுக்கு இவைகள் எல்லாமே கிரக அடிப்படையில் செய்கிறீங்க. நான் வந்து பேரண்ட நாயகன் வந்து இந்த கிரகங்களுக்கெல்லாம் தலைவன் அவன் தான். அண்ட கோடிகளெல்லாம் அரைக்கணத்து ஏகச் செய்யக்கூடியவன். இது ஒரு அண்டம்தான் நம்ம இப்போ பார்க்குறது. பல அண்டங்களுக்கும் தலைவனான நம்ம பேரண்ட நாயகனை குறித்து நீங்கள் ஒரு பிரார்த்தனையாக செய்கிறீங்க. அதனால் எனக்கு நான் சம்பிரதாயமாக இப்போ நீங்கள் நிற்கிறதுனால நான் உங்களுக்கு ஆண்டி இதை வச்சுருக்கிறேன். அப்போ நீங்கள் இதெல்லாம் நீங்கள் விரித்து வச்சுட்டு முதல்ல கும்ப பிரதிஷ்டை பண்ணணும். அப்படி கும்ப பிரதிஷ்டையை மேலே வந்து மேல் தட்டில் ஒரு தாம்பாளத்தில் பச்சரிசியை பரப்பி அந்த பச்சரிசியில் வந்து ஓம் அப்படிங்கக்கூடிய அட்சரத்தை எழுதி அதுக்கு மேலே கும்பம், நீங்கள் கும்பம் நூல் சுற்றியும் வைக்கலாம். நூல் சுத்த தெரியலை அப்படின்னா ஒரு 3 நூலை சுற்றி கூட நீங்கள் வச்சுக்கலாம் அப்படின்னு அன்றைக்கே சொன்னேன். இருந்தாலும் மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். அந்த கும்பத்தில் நூலை சுற்றி அதில் அரிசி போட்டு, அந்த அரிசி போடுறதுக்கு முன்னால் வெத்தலை, பாக்கு, மஞ்சள், அப்புறம் வந்து காசு, பொற்காசுன்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து இப்போ 10 ரூபா காயின் வச்சு நீங்கள் வச்சுக்கலாம். அது வச்சுட்டு அதுக்கு மேலே அரிசி அள்ளி போடணும். ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி. இந்த பாரதியார் வந்து அந்த பராசக்திகிட்ட என்னெல்லாம் வேண்டியிருக்கிறார் அப்படின்னு நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா, காணி நிலம் வேண்டும் பராசக்தி, எனக்கு காணி நிலம் வேண்டும் பராசக்தி அப்படின்னு சொல்லி வேண்டாரு. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சகத்தில் உள்ளோரெல்லாம் எதிர்த்து வந்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை. இது வந்து பாரதியார் பராசக்தியை குறித்து வேண்டின பாடல். அவரே சொல்கிறார், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அப்படி பாடுறார். அப்போ வந்து இந்த பராசக்தியை நினச்சிக்கிட்டே நீங்கள் அதில் போடணும். இல்லைம்மா எங்களுக்கு சிவபக்தி தான் வேணும். எந்த நாமம்னாலும் அது போய் சேர்றது இறைவனுடைய திருவடிக்கு தான். நீங்கள் முருகாவை சொன்னாலும் அதை சொன்னாலும் இதை சொன்னாலும் பேசிக்காக நம்ம இதை எது செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், பிரம்மதேவனுடைய படைப்பை உடைத்தெறியும் ஆற்றல் சில சம்பிரதாயங்களுக்கும் சில சாத்திரங்களுக்கும் உண்டுங்கிறத நீங்கள் பேஸாக நினைவு வச்சுக்கோங்க. என்னம்மா அப்படி? ஆமாம், நம்மளுடைய ஆர்என்ஏ டிஎன்ஏ மாலிகுல் எல்லாம் உடைச்சி எறியும். அந்த நம்பிக்கை முதல்ல வேணும் உங்களுக்கு வேணும். நீங்கள் என்ன, உங்களுடைய குரு மேலே நம்பிக்கை வேணும், உங்கள் இஷ்ட தெய்வத்தின் மேலே நம்பிக்கை வேணும், உங்கள் குலதெய்வத்தின் மேலே நம்பிக்கை வேணும். ஏன் உங்களுடைய பூஜை மீது உங்களுக்கு நம்பிக்கை வேணும். நான் இந்த பூஜை பண்ணுறேன், எனக்கு இது செய்து தரும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை கட்டாயம் வேணும். இவர் சொல்கிறாரு, செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில்.
அந்த செந்தூரில் உண்டான அந்த வயல் நல்ல செழிப்பான ஏரியா. அதில் வந்து கயல்கள்னால் மீன்கள் விழுந்து சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில். அந்த பொழியெல்லாம் உடச்சி தள்ளிருச்சான். சேல்னா மீன்கள். செந்தூர் வயலில் மழை பெஞ்சு குளம் நிரம்பி அது போகவும் அது ஃபுல்லாக கீழே விழுந்துருச்சு. சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில். தேங்கடம்பின் இங்கே வந்து மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம். கடப்ப மாலை போட்டு முருகக்கடவுள் வந்து அப்படியே நீங்கள் ஒவ்வொரு நாளைக்கு முருகக்கடவுளுடைய திருமேனியை பார்த்தீங்கன்னா ஜக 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 ஜகன்னு ஜொலிக்கும். நீங்கள் சரவணபவ மந்திரம் எல்லாமே நம்ம போட்டிருக்கிறோம். அதையே மீண்டும் நீங்கள் ஒரு குருமுகமாக வாங்கினீங்கன்னா மிக சாலச் சிறந்தது. எப்படிம்மா வாங்குறது? ஒரு கும்பத்தில் இன்றைக்கே கூட விஜயதசமி அன்னைக்கு குருவை தரிசிப்பது, குருமுகமாக உபதேசம் பெற்றுக்கொள்வது, குருட்ட தீட்சை வாங்கிக் கொள்வது, இவைகள் எல்லாமே விஜயதசமி அன்னைக்கு மிகவும் பலன் தரக்கூடிய ஒரு சாலச்சிறந்த யுக்தி முறை. அன்றைக்கு இந்த கும்பம் களையிறதுக்கு முன்னால் தொலைதூரத்தில் இருக்கிறவங்க எது உங்கள் இஷ்ட தெய்வமோ அந்த மந்திரத்தை பிரபு நீ இதில் இருந்து எங்களுக்கு உணர்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களேவே எடுத்துக்கலாம். இது ஒரு சம்பிரதாயம். முடிந்த பேர்கள் உங்களுடைய குரு எங்கே இருக்காரோ விஜயதசமி அன்னைக்கு குருவுக்கு காணிக்க வைத்து குரு திருவடியில் எல்லாமே பொன் பொருள் எல்லாமே கூட குருவுக்கு கொடுப்பாங்க. வெள்ளி குடம் கொடுப்பாங்க, நவரத்ன மணிகள் கொடுப்பாங்க, காசு பணம் கொடுப்பாங்க, எதை எதை கொடுப்பாங்களோ அதெல்லாம் கொடுப்பாங்க. உங்களுக்கு எது முடியுமா? ஒரு கிலோ உப்பு வச்சுக்கோங்க, ஒரு கிலோ அரிசி வச்சுக்கோங்க, ஒரு கிலோ துவரம்பருப்பு வச்சுக்கோங்க. எனக்கு இதான் முடியும். இதை நீ இந்த உப்பு கடலை முத முத்தா நினச்சிக்கோ, கடலை முத இது எனக்கு இதான் முடியும் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்காக வேண்டி எனக்கு முடியாத ஒன்றை போய் நான் குருகாணிக்க என்ன வைக்கணும்? உப்பு நம்மளால் கொடுக்க முடியாதான், வெத்தலை பாக்கு நம்மளால் கொடுக்க முடியாதான், பணம் நம்மளால் கொடுக்க முடியாதான். அதெல்லாம் வச்சு நம்ம நாங்கள் இங்கே இருக்கிறோம், யாருக்கு கொண்டு கொடுக்க? ஒன்றும் இல்லை, பக்கத்தில் ஏதேனும் ஒரு உங்களுக்கு தெரிந்த தவச்சாலைகள் இருந்ததுன்னா அங்கே கொண்டு இது பண்ணிடுங்க. அன்னம்பாலிப்பு நடத்தும் போது அந்த உப்பு உங்களுடைய உப்பாக அது பயன்படட்டும். சரியா குழந்தைங்களா? இப்போ நீங்கள் வந்து முதல்ல மேல் தட்டில் கும்பத்தை வச்சிடுறீங்க. இன்றைக்கே நாளைக்கு அமாவாசை மாதமாக வைக்கலாம். நாளைக்கு கொஞ்சம் கரிநாள் இருக்குது அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். நான் இந்த சம்பிரதாயங்கள் எல்லாம் உடைச்சி எரியும் நம்மளுடைய இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்து அப்படிங்கிறாரு. தேங்கடம்பின் மால்வட்டழிந்தது பூங்கொடியார் மனம். இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்து அவன் கால்பட்டழிந்தது. யார் கால்பட்டு? செந்தூர் ஆண்டவன் கால்பட்டழிந்தது. இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்து. நமக்கு அந்த உறுதிப்பாடு இருக்கணும். அப்போ அயன் கையெழுத்தையே நம்ம மாற்றி அமைச்சிடலாம். அயன் நம்மகிட்ட பயப்படுவான். இவர் நம்ம பெருமான் சொல்கிறாரு, இன்னும் அயன் என்னை இன்னும் அன்னை வயிற்றில் பிறப்பிக்க எண்ணுவானோ? யார் சொல்கிறா? வள்ளல் பெருமானார் சொல்றார். அன்னை வயிற்றில் என்னை பிறப்பிக்க எண்ணுவானோ பிரம்மதேவன்? அவன் முன் பட்டபாடு அவனுக்கு நினைவில் இல்லையா? மார்க்கண்டேயன் விஷயத்தில் அவன் பட்டபாடு தெரியாதா? அவன் எத்தனை பிறவிகளில் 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 எல்லார் கையெழுத்தையும் அந்தந்த பக்தர்கள், சிவனடியார்னா சிவனை பிடிச்சிக்கிட்டு, பெருமாள் பக்தர்னா பெருமாளை பிடிச்சிக்கிட்டு, சக்தி உபாசகர்கள் சக்தியை பிடிச்சிட்டு, அவன் இப்போ வந்து இவன் என்கிட்ட நான் வந்து முருகனை வேண்டுறேன், அவன் வந்து பழைய நினைவை மறந்துட்டு திரும்ப என்னை பிடிக்க வருவானான்னு கேட்குறாரு. அந்த அளவிற்கு உங்களுக்கு ஒரு உறுதிப்பாடு இருக்கணும் குழந்தைங்களா. அம்மா நான் போன வருஷம் இப்படி தான் நீங்கள்லாம் சொன்னீங்கன்னு இருந்தேன், எனக்கு ஒன்றுமே நடக்க, உங்களுக்கு புரிய தெரியலை, உணர தெரியலை. உங்களுடைய மூட்டைகள் அவ்வளவு இருந்திருக்கு, மூட்டை மூட்டையாக நமக்கு வினை இருந்திருக்கு. அது எவ்வளோ உடைச்சிருப்பார், எவ்வளவு அறுத்திருப்பார் அப்படிங்கக்கூடியது நமக்கு உணர தெரியாதனால இல்லையே தவிர அவனுடைய கருணைக்கு ஒருபோதும் குறைவில்லை. ஒரு தடவை அச்சர லட்சம் சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அக்கரத்தை, ஒரு அக்கறைங்கிறது ஓம், அதை லட்சந்தர உரியேற்றினா எப்போதாவது ஒரு உருவில் உன் மனம் கூஞ்சிராதா? ஆண்டவன் நம்மகிட்ட அதை தான் எதிர்பார்க்குறான். அப்போ நீங்கள் வந்து இப்போ நான் சத்சங்கத்துக்கு போக விரும்பலை, உங்களுக்கு இப்போ கொலு சம்பிரதாயத்தை சொல்ல வரேன். அப்போ மேலே வந்து கும்பம் வச்சுட்டீங்க, கும்பத்துக்குள்ளே அரிசி பருத்திட்டீங்க. இல்லைம்மா நாங்கள் அரிசி பருத்துகிற வழக்கம் இல்லை, ஒன்றுமே வேண்டாம். 10 ரூபா ஒரு மஞ்சள் கிழங்கு போட்டு, பச்சைக்கற்பூரம் போட்டு, அதில் கொஞ்சம் துளசி போட்டு, கொஞ்சம் வில்வம் போட்டு, அந்த துளசி அந்த நீரை வந்து ஃபில் பண்ணி அந்த நீரை உரி ஏற்றிடுறீங்க. இதில் நான் முத்தேவியரும் நான் இதில் இருக்க வேண்டும். நீங்கள் அரிசியில் வச்சானாலும் சம்பிரதாயம்தான், நீரில் வச்சாலும் சம்பிரதாயம்தான், எல்லாமே பஞ்சபூதங்கள் தொடர்புடைய. நீ வந்து இதில் வந்து ஆவிர்வாகம் ஆக வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. அப்படியெல்லாம் ஆவிர்வாகம் ஆகுவானாமா? பஞ்சபூதங்கள் தலைவன் நமக்கு ஆவிர்வாகம் ஆகுவானா? நம்மளுடைய சிரத்தைக்கு தக்கன ஆவிர்வாகம் ஆகியிருக்காங்கக்கூடியது நலச்சரித்திரத்தில் நம்ம நளாயினிக்கு எப்படி ஆவிர்வாகம் ஆனாம், துஷ்யந்தன் விஷயத்தில் சகுந்தலைக்கு எப்படி பஞ்சபூதங்கள் ஆவிர்வாகமாகி அவளுடைய இருப்பு நிலையை சத்தியத்தை காமிச்சு கொடுத்தது. அப்புறம் வந்து சாவித்திரிக்கு அவளுடைய இருப்பு நிலையை எப்படி காமிச்சு கொடுத்தது. அவங்களாம் சிரத்தையோடு இருந்தாங்க, காமிச்சு கொடுத்தது. அவங்களும் ஒரு அன்னை வயிற்றில் பிறந்தவங்க தான், எங்கேருந்து வந்தவங்கள. அந்த சிரத்தை நம்மிடம் இருக்குமானால் நம்மளுடைய எல்லா நிலைகளிலும் நாம் வந்து வெற்றி அடைவோம். நமக்கு ஏம்மா நான் விரதம் இருந்தேன் எனக்கு ஒன்றும் நடக்கலை, நிறைய நடந்திருக்கும் குழந்தைங்களா, நமக்கு புரிய தெரியல, அவ்வளோதான். இப்போ ஒரு சின்ன குழந்தை இருக்குது, அந்த குழந்தைக்கு தாய் வந்து குளிக்க வச்சு லெட்டின் கழுவி எல்லாமே செய்தான். அந்த தாயை வந்து தாயில் சிறந்த தயாவான தத்துவனேன்னு தாயை சொல்லுவாங்க. ஆனால் பசுமாடை ரொம்ப சிறப்பாக சொல்லுவாங்க. தாய் வந்து புறநீர் கொண்டு தான் அந்த குழந்தைய குளிப்பாட்டுவாள். பசுமாடு தன் நாக்கை கொண்டே நக்கி, நீங்கள் அந்த ஒரு கன்று போட்ட அருவருப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா சொல்லி மாளாது.
அந்த குடல், அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த பிளாசண்டா எல்லாம் வெளியே வந்து ரத்தம் உருட்டு உருட்டு காஞ்சிருச்சுன்னா அது அந்த அந்த குழந்தைக்கு வந்து அந்த முடியெல்லாம் ஒட்டிக்கிட்டு வலிக்கும். அது காய விடுறதுக்கு முன்னால் இது வரட்டு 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 வரட்டுன்னு பிடிச்சி இழுக்கும் பாருங்க. ஒரு ஒரு மாடு. அதனால தான் இதை வந்து பசுவை வந்து ரொம்ப பெருமைக்குரியதாக அந்த வணக்கத்துக்குரியதாக சொல்கிறதுக்கு காரணமே தன்னுடைய குழந்தைகளுடைய மலத்தை எல்லாம் தூய்மைப்படுத்தி தன்னை கொடுத்து நம்ம தாய் தூய்மைப்படுத்தி புறநீர் கொண்டு அது தன் நாக்கை கொண்டே தூய்மைப்படுத்துறது. அது எந்த அருவருப்பும் அடையிறதில்லை. அது மாதிரி அம்பாள் வந்து காமதேனு கற்பக விருட்சம். அவ தன் குழந்தைகளுடைய எல்லா குற்றங்களையும் நீக்கக்கூடியவள், மலம் நீக்கி அருள் தரக்கூடியவள், நம்மளுடைய வினை வாங்கி மலமறுக்கும் ஆற்றலுடையவள். அவளுடைய கருணையால் நாம் வந்து இதை செய்கிறோம். அதனால் முதல்ல கும்பம் நிறுவிட்டீங்க. கும்பத்துக்கு ரெண்டு பக்கமும் அம்பாள் சரஸ்வதி, லட்சுமி, அப்புறம் நீங்கள் எந்த வாராகி, இந்த 9 தெய்வங்கள் தனித்தனியாக இருக்குது குழந்தைங்களா. நான் இன்றைக்கி சாயங்காலம் உங்களுக்கு அதை சொல்கிறேன். ஒவ்வொரு தெய்வங்களுடைய திருமேனியையும் நீங்கள் வந்து அதில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கு அடுத்து அருளாள பெருமக்களுடைய திருமேனி வைங்க. அதுக்கு அடுத்து நீங்கள் கீழேருந்து ஏற்றிட்டு போகிறேன்னா முதல்ல நவதானியங்கள் போட்டு நீங்கள் முளைப்பாலிகை அப்படின்னு சொல்லுவாங்க. முளைப்பாலிகை கட்டி வச்சுருந்தா கீழேருந்து அது புல்லாகி பூடாகின்னு காய்கறிகள் பரத்திருங்க முதல் படியில். அந்த நவதானியம் அந்த முளைப்பாலி காய்கறிகள் பரத்திருங்க. அதுக்கு அடுத்து பரிணாம வளர்ச்சியில் விலங்கினங்கள், பறவை இனங்கள் அதுக்கப்புறம் பரத்துங்க. அதுக்கப்புறம் உண்டான படிகளில் மனிதன் சாதாரண உழவன்லேருந்து திருமண கோஷ்டியிலேருந்து மேலதாள கோஷ்டியிலேருந்து எல்லாமே வாழ்வியல் கோட்பாடு என்ன உண்டு அத்தனையும் பரத்திருங்க. அதுக்கப்புறம் மனிதன் வந்து தவசீலிகளாக, யோகிகளாக, மகான்களாக கண்ண மூடிட்டு இருக்கிற எல்லாரையும் அதுக்கப்புறம் பரத்துங்க. அதுக்கப்புறம் அவங்களே தெய்வ நிலைக்கு உயரக்கூடிய நிலையில் அதை எல்லாத்தையும் அப்படி பரத்திருங்க. அதுக்கு அடுத்த நிலைக்கு நம்ம சுவாமிகளை கொண்டுட்டு வரலாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய திருமேனிகளுடைய எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி பண்ணலாம். எங்கள் வீட்டில் திருமேனியே இல்லைம்மா, ஒன்றுமே செய்ய வேண்டாங்கன்னு வெறும் கும்பம் போதும். வச்சு பராமரிக்கிறதுக்கு எங்களுக்கு ஆள் இல்லை. நம்ம வாழ்நாள் வரைக்கும் இதை வச்சு பராமரிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லைம்மா திருமேனி நாங்கள் வச்சுக்கிறோம். அப்புறம் முதல்ல வாங்கும்போது எல்லாத்தையுமே வாங்காதீங்க. முதல்ல வாங்கும்போது ஒரு 3 திருமேனி, சரஸ்வதி, லட்சுமி அது மாதிரி வாங்கிக்கோங்க. பிள்ளையார் ஒன்று வாங்கிக்கோங்க. மரப்பாச்சின்னு ஒன்று வைப்பாங்க. அது வந்து முன்னால் இந்த கட்டையில், அது பேர் என்ன, கருங்காலி கட்டையில் அந்த மரப்பாச்சி செஞ்சு வச்சுருப்பாங்க. அதை கடித்தாலோ பிள்ளைங்க வாயில் வச்சானாலோ ஒன்றும் இல்லை. முதல்ல அந்த மரப்பாச்சி வச்சுக்கோங்க. எங்கள்கிட்ட மரப்பாச்சியெல்லாம் இல்லை, ஒன்றும் வேண்டாம், பாவனையில் வச்சுக்கோங்க குழந்தைங்களா. பாவித்தல் போதும் பரமநிலை எய்தற்கு அப்படின்றாங்க. இது சம்பிரதாயங்கிறதுக்காக வேண்டி நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட. அப்போ நீங்கள் அந்த மரப்பாச்சி வச்சுக்கோங்க. அதெல்லாம் வச்சுட்டு நீங்கள் அந்த மேலே இன்றைக்கு நீங்கள் பூர்ணகும்பம் வச்ச உடனே விநாயகர் பொம்மையும் ஒரு மங்கள சின்னமாக ஒரு தம்பதியர் பொம்மையும் இன்றைக்கி வச்சுருங்க. இன்றைக்கின்னா நாளைக்கு அமாவாசை அன்றைக்கு வச்சுருங்க. மறுநாளையிலேருந்து நான் வந்து சொன்ன இந்த விதிமுறை, கீழே இருந்துன்னா புல், அதாவது நான் இது முளைப்பாலிகையிலேருந்து போங்க, மேலே இருந்துன்னா தெய்வ திருமேனிகள்லேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அடுக்கிட்டு வந்துடுங்க. இதுதான் கொலு அடுக்கிற முறை. எல்லாம் அடுக்கி முடிச்சுட்டு நாளைக்கு சாயங்காலம் நீங்கள் வெறுமனே ஒரு சுண்டல் கூட வச்சு கும்பிடலாம், அவல் பொறி பொறிகடலை வச்சு கும்பிடலாம். நாளைக்கு சாயங்காலத்துக்கு அதை வச்சுக்கோங்க. ஏன்னா காலையிலே நீங்கள் வந்து நாளைக்கு மகாலய பட்சங்கிறதுனால வடை பாயசத்தோடு காலையிலே எல்லாம் பண்ணியிருப்பீங்க. அதனால் சாயங்காலம் வீடெல்லாம் தொடச்சிட்டு இது மாதிரி செஞ்சால் போதும். நாளை மறுநாளையிலேருந்து கட்டாயம் ஒரு 2 சாதம், ஒரு ததியன்னம் ஒரு சாதம், அது தவிர ஒரு சுண்டல், ஒரு வடை, புட்டு, அப்புறம் வந்து இதெல்லாம் நெய்வேதனத்தில் உள்ளது. இதெல்லாம் நீங்கள் படைச்சி செய்யலாம் குழந்தைங்களாம். பழங்கள் எல்லாமே பண்ணலாம். கூடுமானவரை நியமமாக காலையில் ஒரு கேழ்வரகுனால் ஒரு கஞ்சி, கூழ் இல்லை குழந்தைங்களா, கஞ்சி உடைச்சி, அப்புறம் வந்து திணை, வரகு, அதனால் எதுலனாலும் உடைச்சி கஞ்சியாக குடிச்சுக்கோங்க இந்த 10 தினங்களும். நோன்பு இருக்கிறவங்களுக்கு மட்டும் நான் சொல்கிறேன் குழந்தைங்களா, எல்லாருக்கும் இல்லை. எல்லாரும் ஆனால் ஒரு வேளை சாப்பாடை ஸ்கிப் பண்ணிடலாம். மத்தியானம் ஒரு வேளை நீங்கள் ஏதோ ஒரு 2 காய் போட்டு சாப்பிட்டுக்கோங்க. இரவில் வந்து சுவாமி நைவேதனமாக என்ன கிடைக்கோ அதை சாப்பிட்டுக்கோங்க. இதுதான் இந்த நோன்பினுடைய தாத்பரியம். நியமமாக இருக்கணும். நான் வந்து அம்பாளுடைய உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்க மாதுளம்போது மலர்க்கமலை, நான் உணர்வு பெறணும் அப்படின்னா கட்டாயம் பழங்கள் கஞ்சி மட்டும் எடுத்துக்கோங்க குழந்தைங்கள. நான் இந்த பிறவியிலே நான் இறைவனை அடைந்தே தீருவேன், வேறு எனக்கு வழியே கிடையாது அப்படின்றவங்க கட்டாயம் கஞ்சி எடுத்துக்கோங்க. நான் செய்வேனான்னு கேட்காதீங்க குழந்தைங்களா. நான் மத்தியானம் கட்டாயம் ஒரு வேளை சாப்பிட்ருவேன். சாயங்காலம் நம்ம வந்து சாந்திமா எனக்கு இங்கே இருக்க வரைக்கும் சாப்பாடு கொடுத்து விட்டுக்கிட்டு இருந்தால் நான் இந்த தடவை அவளை அலக்களிக்க போகிறதில்ல. நானே ஒரு நாளைக்கு ஒரு புளியோதரை, ஒரு லெமன் ரைஸ் வச்சு ஏதேனும் ஒரு சுண்டல் பண்ணி சாப்பிட்றதுன்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன் குழந்தைங்கள. அவங்களையும் கஷ்டப்படுத்தி நாமளும் கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படின்னு. ஒரு நாளைக்கு மோதக கொழுக்கட்டை வைங்க குழந்தைங்களா, அது ரொம்ப முக்கியம். மோதகம் ஒரு நாளைக்கு நெய்வேதனமாக வச்சுருங்க. அப்புறம் எல்லாம் உங்கள் உங்கள் இஷ்டம்தான், எது எது பண்ணணுமோ அது எது உங்களுக்கு பண்ணிக்கோங்க. ஏற்கனவே வந்து எல்லா சேனல்லையும் போட்டு விடுதான், திங்கக்கிழமை பிரசாதம் இது, புதன்கிழமை பிரசாதம் இது, என்ன உணர்வு வரணும் அப்படிங்கக்கூடியதை நம்ம விட்டுருவோம். பிரசாதம் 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 நிற்போம். ஆனால் பிரசாதமும் தேவைதான், இல்லைன்னு இல்லை. இது மாதிரி பேஸ் இது மாதிரி வச்சுக்கோங்க. அரிசி பிரசாதம் 2, மீதி பூம்பருப்பு, இனிப்பு ஏதேனும் ஒன்று, அது மாதிரி அதிரசம் ஒரு நாளைக்கு போட்டுக்கோங்க குழந்தைங்களாம். ஒரு நாள் அதிரசம், ஒரு நாளைக்கு மோதக கொழுக்கட்டை, இது வந்து தனியாக நீங்கள் போட்டுக்கோங்க. இவ்வளோ தான் சம்பிரதாயம். டெய்லி சாயங்காலம் பாட்டும் கோலாட்டு கும்மி இவைகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம். பக்கத்தில் எதுவும் ஸ்கூல் பிள்ளைங்க இருந்ததுன்னா இதுக்கு முன்னால் வீடு வீடுக்கு வந்து கோலாட்டு பண்ணுவாங்க, கும்மி அடிப்பாங்க, பாட்டு பாடுவாங்க. இப்போ அந்த சம்பிரதாயம் இருக்கா இல்லையா தெரியலை. ஏன்னா நான் அது வந்து பிராமின் ஏரியாவில் வாடகைக்கு இருக்கிறவங்க, அந்த திருநெல்வேலி சைவ பிள்ளையார் ஏரியாவில் வாடகைக்கு இருக்கிறவங்க அவங்க வீடுகளுக்கு திரும்ப ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாருமே வருவாங்க, நான் பார்த்துருக்கேன். ஆனால் நம்ம ஏரியாவில் அது மாதிரி வராங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. நீங்களே பாடகராக இருந்துக்கோங்க, நீங்களே ஆடல் அரசியாக இருந்துக்கோங்க, நீங்களே பாடல் அரசியாக இருந்துக்கோங்க, நீங்களே எல்லாமாவும் இருந்துக்கோங்க. உங்களுக்கு என்ன ராகம் தெரியுதோ தாளம் தெரியுதோ. ஒரு தாயை கூப்பிடுதல் என்ன இருக்குது? நமக்கு ராகம் தெரியாது பாடல் தெரியாதுன்னா அப்படி இல்லை. தாயை வந்து மழலை பேசும் குழந்தை என்ன பேசணும்? ஏன் என் குழந்தை இது சொல்லிச்சு? பேசும் மொழியும் தாய்க்கு தெரியும், பேசா மொழியும் தாய்க்கு தெரியும். குழந்தைங்களா நீங்கள் என்ன சொல்ல வாரீங்கன்னு அந்த தாய்க்கு கட்டாயம் தெரியும். அதனால் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச பாசையில் நீங்கள் வாட்டில் சத்தம் போட்டு உறக்க கூவுங்க. பிரசாதத்தை 4 பேருக்கு விநியோகம் பண்ணுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். சின்ன பிள்ளைங்க இருக்க வீடுகளில் போய் கொலு வைக்கிறோம். அதுக்கு கொலுவுக்கு அழைக்கிறதுனே ஒரு சம்பிரதாயம். சந்தனம் குங்குமம் எடுத்துகிட்டு போய் கொலு எங்கள் வீட்டில் வச்சுருக்க பார்க்க வாங்க அப்படின்னு. இன்றைக்கு ஒரு ஆள் பார்க்க வந்தால் அந்த பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி ஒரு கிஃப்ட்டு, நாளைக்கு ஒரு ஆள் அடுத்த தெருவுக்கு சொல்லுவாங்க, அடுத்த தெருவுக்கு ஒரு கிஃப்ட்டு, அடுத்த தெருவுக்கு ஒரு கிஃப்ட்டு. அது மாதிரி 10 பேருக்குன்னா 10 பேருக்கு கிஃப்ட்டு வச்சுருப்பாங்க. என்ன கிஃப்ட்டு? சின்ன விளக்கு, சின்னதாக ஒரு ப்ளவுஸ் துணி, அவங்கவுங்களுக்கு என்ன முடியுதோ அது. சின்ன குழந்தைங்க வந்ததுன்னா பேனா, பென்சில், நோட்டு புஸ்தகம், அது மாதிரி இதெல்லாம் வச்சு சாமி கும்பிடுங்க குழந்தைங்களா. இதுதான் நியமம். இந்த நவநவமான உணர்வை தரக்கூடியது நவராத்திரி. நவம்னா புதிது புதிதாக. இப்போ நமக்கு புதிது புதிதான அருள் நிலையை தரக்கூடியது இது. அதனால் இந்த தடவை சொல்லும்போது ஏதேனும் புதிதான அருள் அனுபவ நிலைகள் கிடச்சிச்சின்னா நம்ம அதையும் கூட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். 10 நாளும் முதல் நாளே நான் வந்து 10 பாடல் சொல்லிடுறேன், அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. 10 நாள்னால் 100 பாடல் ஆயிரும். அப்புறம் வந்து அது என்ன, குமரகுருபர சுவாமிகளுடைய சகலகலாவல்லி மாலை சொல்கிறேன். மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் ஒன்று இருக்குது ரஜாத்திகளா. அது எல்லாமே சொன்னோம்னா நம்ம ராமாயணத்தை ஸ்கிப் பண்ணிட்டு தான் இவைகள் எல்லாத்தையும் நம்ம லைனுக்கு கொண்டு வரோம். திருவருள் இன்றைக்கி சிந்திக்கிறேன். 10 நாள் ராமாயணத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு இதே சொல்ல சொன்னால் நான் அதே சொல்கிறேன். அப்படி இல்லைன்னா ராமாயணத்தில் ஒரு அரை மணி நேரம் சொல்லிவிட்டு இதை நான் சொல்கிறேன். திருவருள் திட்டம் எப்படியோ அப்படி நடக்கட்டும். இப்போதைக்கு நான் பேஸாக சொல்லிட்டேன். கொலு அடுக்கி முடித்த உடனே ஒரு கற்பூர ஆரத்தி பண்ணி விளக்கு முன்னால் ஏதேனும் ஒரு நைவேதனம் அவல் பொறிகடலை வச்சு கொலு அடுக்கி முடித்த உடனே ஒரு வணக்கம் தெரிவித்து, நாளையிலேருந்து நான் கொலு பாட்டு படிக்க போகிறேன், கொலுவை உணர்வுபூர்வமாக சிந்திக்க போகிறேன்னு அமாவாசை அன்னைக்கு அந்த ஒரு இதை வச்சுட்டு கற்பூரம் காமிச்சிருங்க, அவல் பொறிகடலை வச்சு. மறுநாள் கொலுவை அடுக்கி முடிச்சுட்டு ஒரு நெய்வேதனம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் சுவாமி நெய்வேதனத்துக்கு கொண்டாந்து காமிங்க. அடுக்கி முடித்த உடனே ஒரு கற்பூரம் காமிச்சு ஒரு நெய்வேதனம் பண்ணிடுங்க. அது சின்னதாக பொறிகடலை வாங்கி வச்சுக்கோங்க, 2 திராட்சை பழம் வச்சுக்கோங்க, 2 கற்கண்டு வச்சுக்கோங்க, எது உங்களுக்கு சாத்தியமோ அதை வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து நெய்வேதனம் பண்ணி நீங்கள் சாயங்காலம் ஒருக்க குளிச்சுட்டு அப்புறம் அத்தர், ஜவ்வாது, புனுகு இது எல்லாம் போட்டுட்டு உங்கள் மேலுக்கு. இப்போ நான் சொன்னால் பத்தாம் பசலியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ என்ன என்ன பாடி ஸ்ப்ரேயரா, இது என்னமோ பாடி லோஷனா, என்னத்தையும் நான் போட்டுக்கோங்க.
பாடி ஸ்ப்ரே.
அது வந்து ஒரு அரோமா தெரப்பி.
ஜவ்வாது இதெல்லாம் இருக்குது, போட்டுக்கோங்க. ஏதாவது ஒன்றை போட்டுட்டு திருவருளை நீங்கள் சிந்தனை பண்ணலாம். என் பெருமான் உங்கள் கூட தோன்றும் துணையாயும் தோன்றா துணையாயும் இருந்து வழி நடத்த பிரார்த்திக்கிறேன். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கேளுங்க குழந்தைங்களா. நம்ம திரும்ப அந்த லைனுக்கு வருவோம். பண்ணு.